அனைவருக்கும் அன்பு வணக்கம். நமது மானுட சமூகம் காலந்தோறும் மாறிக்கொண்டே வந்திருக்கின்றது. அந்த மாற்றத்தை நாம புரிஞ்சுக்கணும். இப்ப சமீபத்துல ஏற்பட்டிருக்கின்ற ஒரு மாற்றம், அதை நம்ம ரொம்ப பேர் ரியலைஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காகத்தான் இந்த பதிவை நான் மிக மிக முக்கியமான பதிவா பார்க்கிறேன். கொலை, நாம எல்லாம் என்ன இது வரைக்கும் நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா, கொலை அப்படின்றது ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இதுக்கு வந்து அரசாங்கம் தான் கட்டுப்படுத்த வேண்டும், பொறுப்பேற்க வேண்டும், இதையெல்லாம் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சிருந்தோம். ஆனா இதெல்லாம் வந்து பத்தாம் பசலித்தனமான கொள்கைகள். அந்த கொரோனா வைரஸ் வந்தது இல்ல, அதுலயே பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டி இருந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி கொலைனா வெறும் கொலை அப்படின்னு எல்லாத்தையும் ஒரே பிரஷ் வச்சு பெயிண்ட் பண்ணக்கூடாது. அதுல என்னென்ன விதங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். முதல்ல பாத்தீங்கன்னா இந்த முன்விரோதம் காரணமாக கொலை பண்றாங்கல்ல, அதுக்கெல்லாம் வந்து நீங்க அரசாங்கத்தை பொறுப்பாக்க கூடாது. இது நான் சொல்லலைங்க, இந்த தத்துவத்தை மாண்புமிகு அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொல்லியிருக்காரு. இது பாருங்க, முன்விரோத கொலைகளுக்கு அரசு பொறுப்பாகாது, இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கிறது அமைச்சர் சொல்லியிருக்காருங்க. முன்விரோதங்கள் காரணமாக நடக்கும் கொலைகளுக்கு அரசாங்கம் பொறுப்பாக முடியாது. உடனே நீங்க வந்து பொறுப்பில்லாத அரசா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. ஆனால் அவற்றை தடுக்க பல நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறோம் அமைச்சர் ரகுபதி. அதாவது அரசு பொறுப்பாகாது அப்படின்னா நீங்க அவங்கள வந்து குற்றம் சாட்டக்கூடாது, அதுதான் அர்த்தமே தவிர பொறுப்பில்லாத அப்படின்னு நீங்க அரசியலாக்க கூடாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். சரி, முன்விரோத கொலைகளுக்கு அரசாங்கம் பொறுப்பாகாதுன்னா அப்ப எந்தெந்த கொலைகளுக்கு அரசாங்கம் பொறுப்பாகும், இந்த மாதிரி ஒரு கேள்வி வருதுங்க. இதுல வந்து என்னென்ன விதமான கொலைகள் இருக்கு? இந்த கொரோனா வைரஸை ஒன்னா என்னால கண்டுபிடிக்க முடியாது. ஆனா ஒரு சாதாரண மனுஷனா, ஆம் ஆத்மியா என்ன விதமான கொலைகள் இருக்கு அப்படின்னு இந்த பேப்பர்ல வர செய்திகளை வச்சு பார்க்கும்போது, ஆணவ கொலைகள், இது வந்து அந்த ஆணவத்தினால் செய்யப்படுவது. இந்த ஜாதி திமிர், ஜாதி பெருமை பேசுறது, என் ஜாதியை விட்டு இன்னொரு ஜாதியில கல்யாணம் பண்றதான்னு சொல்றது, இந்த மாதிரி நடக்கும் கொலைகள் ஆணவ கொலைகள்னு சொல்றாங்க. இதுக்கு தனியா சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு நிறைய எதிர்பார்ப்புகள். ஆனா ஏன் கொண்டு வரல அப்படின்னு ஒரு சில கேள்விகளும் இப்ப எழுந்திருக்கின்றன. அதுக்கப்புறம் கள்ளக்காதல் கொலைகள். ஓ சாரி, அது அப்படி சொல்லக்கூடாது. அந்த திருமணம் மீறிய பந்தம், அதனால விளைகின்ற கொலைகள். இதுவும் பாத்தீங்கன்னா தனிநபர்கள், இரண்டு பேர் மூணு பேர், நம்ம கோணக்காதல் இல்ல சதுர காதல் செவ்வக காதல், இந்த மாதிரி விஷயங்கள்னால தனிப்பட்ட நபர்களுக்குள் நடக்கின்ற விஷயம் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் இந்த மது போதையில், ஐயோ I'm sorry, மறுபடியும் நான் தப்பா சொல்றேன், இந்த உற்சாக பானம் ஆர் ஊக்க பானம் அது அருந்தி உச்சத்துக்கு போன பிறகு அதுல சில கொலைகள் நடக்கிறது அப்படின்னு நம்ம செய்தியில பாக்குறோம். இதுவும் வந்து தனிநபர் சம்பந்தப்பட்ட விஷயங்களா தான் நம்ம எடுத்துக்கணும்.
அதுக்கப்புறம் வேற என்ன இருக்கு, இந்த கடத்தி சென்று கொலை, இந்த நகைக்காக பணத்துக்காக அப்படின்னு. இப்ப சமீபத்துல ஒரு மூதாட்டியை வந்து ஒரு கணவன் மனைவி சேர்ந்து அந்த ரெண்டு சவரன் நகைக்காக துண்டு துண்டா வெட்டி போட்டிருக்காங்க. இதுவும் வந்து தனி நபர் இல்ல தனி நபர்கள் அவர்களது பொன்னாசை அதன் காரணமாக விளைந்த கொலை அப்படின்னு எடுத்துக்கணும். இப்ப புதுசா ஒரு கொலை வந்திருக்குதுங்க, இதை பாருங்க. இன்ஸ்டாவில் ஸ்டோரி வைத்ததால் இளைஞரை ஆறு துண்டாக வெட்டி புதைத்த கும்பல், கரூரில் அதிர்ச்சி சம்பவம். இது வந்து இன்ஸ்டா கொலைன்னு சொல்றதா இல்ல சோசியல் மீடியா கொலைன்னு சொல்றதா? இல்ல சோசியல் மீடியா கொலை அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் அது இன்ஸ்டாவா எக்ஸா ஃபேஸ்புக்கா இன்னும் வேற என்னென்னலாம் இருக்கு, அந்த மாதிரி ஒரு குழப்பம் வரும். அதனால அதை இப்பவே தனித்தனியா வச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து இன்ஸ்டா கொலைகள். இந்த ரீல்ஸ்னு சொல்றாங்களா, அது எதுல வரும்? சரி ரைட்டு, ஏதோ ஒன்று வந்துட்டு போது விடுங்க, அது வரும்போது அதை தனியா நம்ம வச்சுட்டு போயிடுவோம். இதெல்லாம் பெரும்பாலும் தனிநபர்களுக்குள் நடக்கின்ற விஷயங்கள் அப்படின்றதுனால இதற்கு அரசாங்கத்தை பொறுப்பாக்க முடியுமா அப்படின்னா, இப்போ எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வந்தது. மாண்புமிகு சபாநாயகர் அப்பாவு அவர்கள், அவர் என்ன சொன்னாரு, தனிப்பட்ட விஷயங்களுக்காக நடக்கும் இதெல்லாம் வந்து பெரிதுபடுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னாரு. ஸோ இப்ப நாம பார்த்த வகையில பெரும்பாலும் தனிப்பட்ட விஷயங்கள் தான் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதையும் பெரிதுபடுத்தக்கூடாது. அப்ப எதை தான் பெரிதுபடுத்துறது, எதுக்கு தான் அரசாங்கத்தை வந்து பொறுப்பாக்குவது அப்படின்னு சொன்னா, கிட்டத்தட்ட எதுக்குமே நம்ம அரசாங்கத்தை பொறுப்பாக்க முடியாது. இதுவும் நான் சொல்லலைங்க, அண்ணன் ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள். அவர் என்ன சொன்னாரு, நாங்க இந்த கொலை கொள்ளையெல்லாம் ஆண்டாண்டு காலமா நடந்துன்னு வருது அப்படின்னு சொன்னாரா இல்லையா? கரெக்ட். இந்த கொலை அப்படின்றது வந்து மனுஷன் நாகரீக சமுதாயமாக வாழ ஆரம்பித்த காலத்திலேருந்து அந்த ரோம பேரரசுல ஆஹ் அது நம்ம அண்ணன் வைகோ அவர்கள் ரொம்ப அழகா சொல்வாரு, you two Brutus அப்படின்னு சீசரா, ஆமா அவரை தான் குத்தி கொன்னாங்க இல்லையா? ஸோ அந்த காலத்திலேருந்தே கொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஸோ ஆயிரம் ஆயிரம் வருடங்களாக. அதனால அது ஒரு பக்கம். அதுக்கப்புறமா ஆஹ் பட்டியலினத்தவர்களுக்கு எதிரான சம்பவங்கள் அப்படின்னு சொல்லும்போது கொலைன்னு சொல்லலை, அவர்களுக்கு எதிரான வன்கொடுமை. அண்ணன் திருமா அவர்கள் ஒரு தடவை பேட்டியில சொல்லிட்டாரு, பாருங்க திமுக அதிமுக எந்த கட்சி ஆட்சியில இருந்தாலும் இந்த மாதிரியான துயர சம்பவங்கள் கொடுமைகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன அப்படின்னு அதை சொல்லிட்டாருங்க. ஸோ ஒட்டுமொத்தமா பார்க்க போனா அரசாங்கத்தை நீங்க எதுக்குமே பொறுப்பாக்க முடியாது. மறுபடியும் சொல்றேன், அதனாலேயே பொறுப்பில்லாத அரசு அப்படின்னு சொல்லக்கூடாது, பொறுப்பாக்க முடியாத நிலைமையில நாம இருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இதுல பாருங்க, தமிழகம் முழுவதும் ரெடியான ரவுடிகள் லிஸ்ட், கண்ணசைத்த முதல்வர், அமைச்சர் ரகுபதி சொல்லும் சீக்ரெட். ஆஹா, இந்த சீக்ரெட்டு அதாவதுங்க, ரெண்டு மூணு இன்டர்வியூல போகும்போது இப்படிதான் எனக்கு கேள்வி கேட்டாங்க, சார் எடப்பாடியார் அவர்கள் வந்து அமித்ஷா அவர்களை ரகசியமாக சந்தித்தாராம, இது பத்தி என்ன சொல்றீங்கன்னா? நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன், ஏங்க அவங்க ரகசியமா சந்தித்தாங்கன்னு சொன்னா யாருக்குமே தெரியக்கூடாது, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சுக்குது அப்படின்னு சொன்னா அது ரகசிய சந்திப்பே கிடையாது, இப்ப இதை என்ன சொல்றீங்க அப்படின்னு. அந்த மாதிரி சீக்ரெட் அப்படின்னா அது சீக்ரெட்டா இருக்கணும். ரெண்டு காதுக்கு போயிடுச்சுன்னு சொன்னாலே it is no more a secret அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ ஒரு விஷயத்தை நீங்க அடுத்த ஒரு ஆள் கிட்ட ஷேர் பண்ணிட்டீங்களா முடிஞ்சு போச்சு. இதுல என்ன அமைச்சர் ரகுபதி சொல்லும் சீக்ரெட் அப்படின்னா, இதுல எனக்கு இன்னொரு பெரிய சந்தேகம் இருக்குதுங்க. கண்ணசைத்த முதல்வர் அப்படின்னு சொல்றாரு. அதாவது முதல்வர் வந்து உத்தரவு கொடுத்து விட்டார், தமிழகம் முழுவதும் ரவுடிகள்லாம் அந்த லிஸ்ட் எடுத்துட்டாங்க. சரி, இப்ப லிஸ்ட் எடுத்துட்டு என்ன பண்ண போறாங்க? சமீபத்துல சென்னை மாநகர கமிஷனர் அவர்கள் சொன்னாரு, ரவுடிகளுக்கு அவர்கள் பாஷையிலேயே நாங்கள் பதில் சொல்வோம்னு சொன்னாரு. கரெக்ட், நாம வந்து அதை வரவேற்கிறோம். ஏன்னா சினிமாலெல்லாம் வந்து காவல்துறை அந்த மாதிரி நடக்கும்போது கைத்தட்டி ரசிக்கிறவங்க நிஜத்துல நடக்கும்போது ஆ ஹியூமன் ரைட்ஸ் அப்படின்லாம் பேசுறதுன்றது ரொம்ப தப்புங்க. ஆனா அதுக்காக வந்து கடுமையான முறைகளை பிரயோகிக்க வேண்டுமா அப்படின்னா அதுவும் தப்பு தான். இப்ப சமீபத்துல armstrong அவர்கள் கொலை வழக்குல கைதான சில பேர் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, கோர்ட்ல ஒரு மனு போட்டிருக்காங்க, எங்களையும் என்கவுண்டர் பண்ணிடுவாங்களோன்னு பயமா இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே கோர்ட்ல டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க, நீங்க வந்து ஒரு அண்டர்டேக்கிங் கொடுங்க, இவங்களை எப்படி கூட்டு போறீங்களோ அப்படியே கூட்டு வரணும், உடம்புல எந்த காயமும் இருக்கக்கூடாது அப்படின்னு உத்தரவாதம் எழுதி வாங்கியதா ஒரு செய்தி கூறுகின்றது. அப்ப இந்த லிஸ்ட் எடுத்து என்ன பண்ண போறோம்? ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த ஹியூமன் ரைட்ஸ் அப்படின்றது மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டு வருகின்ற ஒரு விஷயம். அதுல பாருங்க, தெலுங்கானால ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு சின்ன பெண் ஸ்கூட்டர்ல வீடு திரும்ப வர வந்தவர்கள் அவங்கள வந்து நாலு பேர் பாலியல் வன்முறை செய்து கொன்னே போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள கைது செய்து அதுக்கப்புறமா எங்கேயோ விசாரணைக்கு கூட்டிட்டு போகும்போது ஒரு பாலத்துக்கு மேலன்னு நினைக்கிறேன், அவங்க வந்து காவல்துறையினர் தாக்கி தப்பிக்க முயற்சி செய்தனர். அந்த நாலு பேருமே என்கவுண்டர்ல கொல்லப்பட்டனர். அந்த சம்பவம் நடந்த பிறகு பாத்தீங்கன்னா அந்த பகுதி மக்கள் எல்லாரும் அந்த இடத்துல போயிட்டு பூக்களை எல்லாம் தூவி காவல்துறைக்கு வந்து மிகப்பெரிய பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்தனர். நடந்து பல வருஷம் ஆயிடுச்சா? ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன், இது வந்து ஃபேக் என்கவுண்டர் அப்படின்னு கேஸை போட்டு இப்போ அதுல சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் சிக்கல்ல மாட்டினுக்கிறாங்க. இதுல எது சரி எது தப்பு அப்படின்னு நம்மால என்ன சொல்ல முடியும்? அந்த என்கவுண்டர் எப்படி நடந்தது அப்படின்னு சம்பந்தப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்குமே தெரியாது. அந்த பாதிக்கப்பட்டவர்கள் இறந்து விட்டார்கள், அந்த தாக்கப்பட்டாங்க, அதனால வந்து நாங்க தற்காப்புக்காக திருப்பி தாக்கினோம் அப்படின்னு சொன்ன காவல் அதிகாரிகள் அவங்க மட்டும்தான் இதுக்கு சாட்சி. இதை வந்து எப்படி நம்ம எடுத்துக்க முடியும் சொல்லுங்க? மக்கள் ஆதரவு இருந்தது அன்றைக்கு, இன்றைக்கும் இருக்கின்றது. ஆனா சட்டத்தின் பார்வையில் அவர்கள் குற்றவாளிகள், குற்றம் சாட்டப்பட்டவர்கள். சரியா? இந்த லிஸ்ட் எடுத்ததுலயே இப்ப இதை பாருங்க, புதிது புதிதாக குற்றவாளிகள் வருகிறார்கள். வடிவேலு ஒரு படத்துல ஒரு டைலாக் சொல்லுவாரு, புதுசு புதுசா கிளம்புறாங்க ஐயா அப்படின்னு. அதுக்கு இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. பழிவாங்கும் உணர்ச்சியில் தான் கொலைகள் நடக்கின்றன, இதற்கு அரசு பொறுப்பேற்க முடியாது. கரெக்ட். அதாவது பெரும்பாலான கொலைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்படி சொல்லலாம், பழிக்கு பழி அப்படின்னு. அதுக்கு ஒரு காரணம் நமது திரைப்படங்களும், எப்படியாவது அவனை பழி வாங்கியே தீர வேண்டும் அப்படின்னு இந்த பழி வாங்குறது குளோரிஃபை பண்ணி ஏராளமான திரைப்படங்கள் தமிழகத்துல வந்துட்டு இருக்கு, வெற்றி நடை போடுகின்றன. அதையும் நம்ம பார்க்கிறோம். அப்புறம் இப்படி ஒரு சமுதாயத்துல பழிக்கு பழி வாங்குறது பெரிய ஹீரோயிசம் அப்படின்னு ஒரு பக்கம் நீங்க ஏத்தி விட்டுவிட்டு, அதுக்கப்புறம் கொலைகள் எல்லாம் குறைய வேண்டும் அப்படின்னு நினைச்சா சரி வருமா? ரைட். அடுத்தது, முன்னாள் குற்றவாளிகளை கண்காணித்துக் கொண்டுதான் இருக்கிறோம், ஆனால் புதிது புதிதாக குற்றவாளிகள் உருவாகின்றனர். இப்போ இதையும் அந்த தமிழகம் முழுவதும் ரவுடிகள் லிஸ்ட் அப்படின்றதையும் சேர்த்து பாருங்க. அந்த லிஸ்ட் பழைய ரவுடிகள் லிஸ்டா இல்ல புதுசா வந்தவங்க லிஸ்டும் அதுல இருக்குதா? இதாங்க என்னுடைய சந்தேகம். ஏன்னா அமைச்சரே சொல்லிட்டாரு, புதுசு புதுசா வந்துட்டு இருக்காங்க ஐயா குற்றவாளிகள் அப்படின்னு. ஏன்னா இப்படி கூட ஒண்ணு செய்யலாமே, ஏன்னா புதிதாக யாரும் இனிமே குற்றம் செய்யக்கூடாது, குற்றவாளிகள் உருவாகக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் போட்டு பார்க்கலாமா? அதையும் மீறி ஒரு குற்றவாளிகள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும் அப்படி கூட ஒரு கடுமையான சட்டம். இப்ப இந்த கள்ளச்சாராய ஆர் விஷச்சாராய அந்த வித்தாங்கன்னா அந்த கடுமையான சட்டங்கள் கொண்டு வந்தோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சட்டம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இது காலத்துக்கேற்ற நாமளும் மாறிக்கினே இருக்கணும்ல. அட்லீஸ்ட் கொஞ்ச காலத்துக்காவது புதுசா யாரும் குற்றவாளிகள் வராதிங்கப்பா, பழைய குற்றவாளிகள் மட்டும் நாங்க டீல் பண்ணிக்கிறோம் அப்படின்னு நாம ஒரு சஜஷன் கொடுத்து பார்ப்போமே. இங்க பாருங்க, என் குழந்தையை வெட்டிட்டான் சார், கட்டி கட்டியா ரத்தம் சார், தந்தை கதறி அழுகின்றார். இப்போ இதுக்கு நீங்க யாரை குறை சொல்லுவீங்க? சமுதாயத்தை குறை சொல்றதா, இல்ல திரைப்படங்களை குறை சொல்றதா, இல்ல அந்த சம்பந்தப்பட்ட கொலைகாரன் கொலை செஞ்சான் பாருங்க அவனை மட்டும் குறை சொல்றதா? நான் ஏன் இதெல்லாம் கேட்கிறேன்னா, அரசாங்கத்தை நீங்க குறை சொல்ல முடியாது. ஏன்னா முன்விரோதம் காரணமாக நடக்கும் கொலைகளுக்கு அரசு பொறுப்பேற்காதுன்னு அமைச்சரே சொல்லிட்டாரு. தனிப்பட்ட காரணங்களுக்காக நடக்கும் விஷயங்களை பெருசுபடுத்தாதீங்கோ அப்படின்னு சபாநாயகர் அப்பாவு சொல்லிட்டாரு. ஆண்டாண்டு காலமாக நடந்து கொண்டு வருகின்றது அப்படின்னு அண்ணன் இளங்கோவன் அவர்கள் சொல்லிட்டாரு. இதுக்கு மேல நாம என்ன பண்ண முடியும்? ஆண்டாண்டு அழுது புரண்டாலும் மாண்டார் வருவதில்லை மீண்டு அப்படின்னு நமக்கு நாமே தேத்திக்கிட்டு போக வேண்டியதுதான் அப்படின்னு நினைக்கிறேன். நான் ஏன் திருப்பி திருப்பி அரசாங்கத்தை குறை சொல்லக்கூடாதுன்னு சொல்றேன்? அமைச்சர் சொல்லியிருக்கார், நான் சொல்லல. தமிழகத்தில் நடைபெறும் கொலைகளுக்கு அரசை குறை கூறுவது ஏற்புடையது அல்ல. அப்ப நான் பாகிஸ்தான்ல நடக்கிற கொலைகளுக்கு தமிழக அரசாங்கத்தை குறை சொல்லாம? வன்முறை சம்பவங்களுக்கும் அரசுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, அமைச்சர் ரகுபதி. நிஜமாவே எனக்கு சுத்தமா புரியலங்க. அதாவது வன்முறை சம்பவம் அப்படின்னாலே அதுக்கு சில இயக்கங்களோ இல்ல சில தனிநபர்களோ இல்ல சில கேங்குன்னு சொல்றோம் இல்லையா, டான் தாதா, இவங்க தான் பொறுப்பு அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இது வரைக்கும் வந்து வன்முறை சம்பவங்கள் அரசு தொடர்புடையதுன்னு நம்ம என்னைக்குமே நினைச்சது கிடையாதுங்க. ஒரு கல்லூரி அப்படின்னா சரி, அரசு தொடர்புடைய கல்லூரி, அரசு கல்லூரி இல்ல தனியார் கல்லூரி. அதே மாதிரி ஒரு டிரான்ஸ்போர்ட், அப்ப பஸ் அப்படின்னா அது அரசு தொடர்புடைய கவர்மெண்ட் டிரான்ஸ்போர்ட் இல்ல பிரைவேட் டிரான்ஸ்போர்ட், இப்படித்தான் நம்ம யோசிச்சு பார்த்துருக்குமே தவிர அமைச்சர் சொல்றது ரொம்ப புதுசா இருக்கு. வன்முறை சம்பவங்களுக்கும் அரசுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, சம்பந்தத்துக்கும் சம்பந்தத்துக்குமே சம்பந்தம் இல்லை அப்படின்னு அந்த உலகநாயகன் சொன்ன மாதிரி தான் இருக்குது எனக்கு. கரெக்ட், எந்த சம்பந்தமும் கிடையாது, எந்த தொடர்பும் கிடையாது, எந்த பொறுப்பும் கிடையாது. நமக்கு நாமே விதியை நொந்து கொள்ள வேண்டியதுதான், வேற என்ன பண்ணணும்னு சொல்றீங்க? இன்ஃபேக்ட் இந்த நெரேட்டிவ் எல்லாம் எங்க ஆரம்பிச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து இந்த கொலைகள் இதுக்கு ஒரு காரணம் உள்நோக்கம் கற்பிக்க ஆரம்பித்தார்கள். இது ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி அந்த ஒரு இராணுவ வீரர் தாக்கப்பட்ட விஷயம். அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா, இல்ல இல்ல இது வந்து அவங்களுக்குள்ள ஏதோ முன்விரோதம், இல்ல குடும்பத்துல ஒரு பிரச்சனை, இல்ல இவங்களுக்குள்ள ஏதோ கட்ட பஞ்சாயத்து அப்படின்னு ஒவ்வொரு கொலைக்கும் வந்து ஒரு காரணம் சொல்ல ஆரம்பித்தார்கள். அதுக்கப்புறம் நாம என்ன பண்ணிட்டோம், நாம தான் வந்து இந்த ட்ரெயின்டு டாக் மாதிரி ஆச்சு. அதனால கொலை அப்படின்னு சொன்னா அப்ப அதுக்கு பின்னாடி என்ன நோக்கம் இருக்கும், இதைத்தான் நம்ம ஆராய ஆரம்பிச்சிட்டோம். சரி, நம்மளால ஆராய முடியாது இந்த சாதாரண மனிதனால அப்படின்றதுனால நிறைய பேர் ஊடகங்கள்ல இந்த மாதிரி ஆராய்ச்சி எல்லாம் பண்ண ஆரம்பிச்சு இது இதுக்கு என்னென்ன மாதிரி காரணங்கள் இருக்கலாம் அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க, குறிப்பா சமூக ஊடகங்கள்ல. இப்போ சமீபத்துல நேத்துக்கு நம்ம பார்த்தோம், சிவகங்கையில பாஜக பிரமுகர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். அதுக்கு திமுகவில் இருக்கிற இளைய மூத்த வழக்கறிஞர் அவர் என்ன சொல்லியிருக்காரு, பாஜக வந்து ரவுடிகளின் கூடாரம் அப்படின்றதுக்கு இதுதான் இன்னொரு சான்று. இவர் மேல ஏற்கனவே நிறைய கேஸ் இருக்குது, ஏற்கனவே அவங்களுக்குள்ள ஒரு முன்விரோதம் ஏதோ நடந்திருக்குது, அதன் காரணமாக இவர் கொலை செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்றாங்க, விசாரணை நடந்து வருகின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நான் கேட்கிறேன், ரெண்டு பேருக்கு முன்விரோதம், அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனையில ஒருத்தர் கொலை பண்ணிட்டார் அப்படின்னு சொன்னா, சார் அது முன்விரோதத்துல நடந்தது சார், அதனால அதுக்கு என்ன பண்ண முடியும் சார் அப்படின்னு ஒரு அரசாங்கம் கேள்வி கேட்டா அப்ப நம்மளாம் என்னதான் பண்ண முடியும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. சட்டம் ஒழுங்கு அது எந்த விதத்துல நடந்தாலும் எந்த காரணத்துக்காக நடந்தாலும் அரசாங்கம் தானங்க பொறுப்பு. சரி, இந்த லாஜிக்கை நீங்க அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணீங்கன்னா நாளைக்கு வந்து நீங்க பாஜக அரசை என்னங்க ஏதோ தீவிரவாதத்தை ஒடுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னீங்க, இன்னைக்கு வந்து ஜம்மு பகுதியில ஏராளமான தீவிரவாதிகள்லாம் உள்ள வராங்க, ராணுவ வீரர்கள்லாம் கொல்லப்படுகின்றார்கள் அப்படின்லாம் யாரும் கேட்கக்கூடாது. ஆமாங்க, அவங்க வந்து தீவிரவாதம், அந்த ஒரு முன்விரோதம் இந்தியாவோடு, அதனால அவங்க வந்து இது மாதிரி கொலை செய்யறாங்க, இதுக்கு நீங்க அரசை பொறுப்பேற்க முடியாது அப்படின்னு சொன்னா என்ன பதில் சொல்லுவாங்க? இதே மத்த மாநிலங்கள்ல இந்த மாதிரி ஒரு கொலை அந்த மாதிரியான சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நடக்கும்போது, குறிப்பா பாஜக ஆளும் மாநிலங்கள்ல இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது என்ன பொங்கி எழறாங்க. இங்க தமிழகத்துல ஏராளமான விவாதங்கள் நடக்கும்.
ஆனா இங்க நடக்கிற விஷயங்களை பார்க்கும்போது அப்படியே ஒரு தோழமை சுட்டு, வேற வழி இல்லை, இப்ப வந்து இதையெல்லாம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் டிஸ்கஸ் பண்ணித்தான் ஆக வேண்டும் அப்படின்ற கட்டாயத்துக்கு வந்ததுனால அப்படியே லேசா அந்த ஒண்ணு சொல்லுவாங்க, தடியும் உடையக்கூடாது பாம்புக்கும் வலிக்கக்கூடாது அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான விவாதங்கள். சரி, இப்ப பாஜக பிரமுகர் அவர் வந்து கொலை செய்யப்பட்டதற்கு முன்விரோதம், அவர் மேல ஏகப்பட்ட கேஸ் இருக்குது, அதனால பாஜக ரவுடிகளின் கூடாரம் அப்படின்னு அந்த இளைய மூத்த வழக்கறிஞர் சொன்னார் இல்லையா? இப்ப இந்த செய்தியை பாருங்க. திடீரென வீட்டுக்குள் புகுந்த கும்பல், தந்தைக்கு கொலை மிரட்டல், மகளுக்கு பாலியல் தொல்லை, சென்னை அப்படின்னு போட்டு இதுல ஹேஷ்டேக் டிஎம்கே கவுன்சிலர்னு போட்டுருக்காங்க. நாங்கடா அது டைட்டில்ல வந்து அந்த மாதிரி எதுவுமே இல்லையே, இதுல வந்து டிஎம்கே கவுன்சிலர்னு போட்டிருக்காங்களேன்னு அந்த வீடியோவை பார்த்தா அதுக்குள்ளார இருக்குது விஷயம். அதுல வந்து டிஎம்கே கவுன்சிலர் அவருடைய ஸ்பௌஸ் ரெண்டு பேரும் அவங்களுக்கு ஏதோ ஒரு சொத்து தகராறு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுவும் வந்து முன்விரோதம் தான். அதுல வந்து மிரட்டினாங்க, நாங்க கேஸ் கொடுத்துருக்கோம் ஒன்றும் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த சம்பந்தப்பட்டவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்பதான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அண்டு இவருக்கு இதுக்கு முன்னாடி ஒரு ஏழு எஃப்ஐஆர் இருக்கு அப்படின்னு குற்றம் சாட்டுகின்றார்கள் சம்பந்தப்பட்டவர்கள். டிஎம்கே கவுன்சிலர் அவர்களுடைய ஸ்பௌஸ் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இதுக்கு அந்த மூத்த இளம் வழக்கறிஞர் என்ன பதில் சொல்வாரு? ஒருவேளை இப்படி சொல்வாரு, அது பாருங்க இங்க திராவிட கட்சிகள் தான், நாங்க இப்படித்தான் இருப்போம், புதுசா பாஜக வந்து அவங்க பாட்டுக்கு ரவுடிகள் எல்லாம் கூட்டு போனாங்கன்னா நாங்க என்ன பண்றது அப்படின்னு ஏதாவது பதில் சொன்னா, சாரி என்கிட்ட எந்த கவுண்டரும் கிடையாதுங்க. சரிங்க, கொலைக்குத்தான் வந்து அரசாங்கத்தை நீங்க பொறுப்பாக்க முடியாது. இப்போ அந்த நீட் தேர்வுல கொஸ்டின் பேப்பர் லீக் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இதுக்கு வந்து அண்ணன் ராகுல் காந்தி அவர்களும் பேசினுக்கிறாரு. என்ன பேசுறாருன்னு அவருக்கே புரியுதா என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. கடந்த பத்து வருடங்கள்ல வந்து இத்தனை தடவை கொஸ்டின் பேப்பர் இத்தனை தேர்வுகள்ல லீக் ஆயிருக்குது, இதை பத்தி பட்ஜெட்ல ஒரு வார்த்தை கூட இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட்ஜெட்னா என்னன்னு தெரியுமா அவருக்கு? பேசிக்கலி பட்ஜெட் அப்படின்றது வரவு செலவு. வரவு எங்கெங்கிருந்தெல்லாம் வரப்போகுது, செலவு என்னென்ன விதத்துல செலவு பண்ண போறோம், புதுசா இந்த ஸ்கீம் கொண்டு வந்து அதுக்கு செலவு பண்ணி நாட்டை முன்னேற்ற போகிறோம், மக்களுக்கு வாழ்வாதாரத்தை உயர்த்த போகிறோம், இதுதான் பட்ஜெட்ன்றது. இதுல போயிட்டு கொஸ்டின் பேப்பர் லீக்கு. அப்போ பட்ஜெட்ல எலெக்ஷன் பத்தி கூட எதுவுமே சொல்லலைன்னு நினைக்கிறேன் இந்த தடவை பட்ஜெட். அப்ப இனிமே எலெக்ஷனே கிடையாதா? ஆனா இந்த மாதிரி கேள்வி கேட்கிறவங்களும் ஆஹா என்னவா கேள்வி கேட்டார் பாரு அப்படின்னு ஃபயர் விட்டுன்னு சுத்துது பாருங்க ஒரு கும்பல், வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட். இதுலதான் ஏராளமான பேர் மயங்கி போயிட்டு நிஜமான ஆம் ஆத்மி மாங்காய் மடையர்களாக ஆகி கொண்டிருக்கு. இப்போ இதுக்கு வந்து மத்திய அரசாங்கம் தான் பொறுப்பேற்க வேண்டும். பாருங்க, அந்த மினிஸ்டர் வந்து எதுவுமே செய்யல, இந்த அரசாங்கம் எதுவுமே செய்யல, அந்த தேர்வையே ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு புள்ளி கூட்டணியில ஏராளமான கோஷம். இப்ப கர்நாடகால வேற வந்து ரெசல்யூஷன் பாஸ் பண்ணியிருக்காங்க, வெஸ்ட் பெங்கால பாஸ் பண்ணியிருக்காங்க, நீட் தேர்வு கூடாது அப்படின்னு. இப்போ நாராயணன் திருப்பதி அவரு அழகா ஒரு கேள்வி கேட்டுக்கிறார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த பிளஸ் டூ எக்ஸாம்ல கொஸ்டின் பேப்பர் லீக் எல்லாம் கிடையாது, answer paper. Sir answer papers எப்படி சார் லீக் ஆகும்னு கேக்குறீங்களா? வேற ஒண்ணும் இல்லை, ஆன்சர் பேப்பரையே மாத்தி போட்டாங்களாம். எக்ஸாம்ல ஒண்ணு எழுதியிருப்பாங்க போல இருக்கு, அதுக்கப்புறமா அந்த கொஸ்டின் பேப்பர் தான் கையில வந்துச்சுல, அதுக்கு பிறகு ப்ரிப்பேர் பண்ணி ஆன்சர் ஷீட்டையே மாத்தினதா அரசு கல்வித்துறையில இருக்க நாலு பேர் உட்பட ஒன்பது பேரை அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்கோ அப்படின்னு செய்தி வந்திருக்கின்றது. இது நாராயணன் திருப்பதி அவர்கள் டீட்டெயிலாக அதை போட்டுக்கிறாரு. இப்ப என்ன பண்ணுவாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த பிளஸ் டூ தேர்வுக்கு வந்து ரீடெஸ்ட் வைக்கணும்னு கேட்பாங்களா? ஏன்னா அந்த நீட்டுக்கு அப்படிதான் கேட்டாங்க. சரி, ரீடெஸ்ட் வைக்க முடியாது, ஏன்னா பல லட்சக்கணக்கு, சரி நீட்டும் தானே பல லட்சக்கணக்கில் எழுதுறாங்க. அப்போ நீட் தேர்வுல முறைகேடு நடந்ததுக்காக நீட் தேர்வை ரத்து செய்யணும் அப்படின்னு சொன்னா, அப்போ பிளஸ் டூ தேர்வுல முறைகேடு நடந்ததா இப்ப கண்டுபிடிச்சி அரெஸ்ட் பண்ணிக்கிறீங்களே, அப்போ பிளஸ் டூ தேர்வையும் ரத்து செய்ய விடலாமா அப்படின்னு நாராயணன் திருப்பதி அவர்கள் சரியான கேள்வி கேட்டுக்கிறார். கரெக்டு தான். கார்த்தி சிதம்பரம் அவர்கள் ஒரு தடவை சொல்லியிருந்தாரு, நம்ம அந்த எந்நாடு கட்சி தலைவரோட ஒரு பேட்டி எடுத்தோம், ஞாபகம் இருக்கா? அவர் அதுல வந்து தேர்தல் வாக்குறுதியா சொல்லியிருந்தாரு, பசங்களுக்கு எக்ஸாமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நம்ம நேரம் அந்த பணம் பழம் உட்கார காக்கா விழுந்தா மாதிரி ஒரு சில நாட்கள்ல கார்த்தி சிதம்பரம் அவர்கள் பேட்டி கொடுக்குறாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருந்தாரு, எனக்கு மட்டும் அந்த பதவி அதிகாரம் இருந்ததுன்னா எக்ஸாம் அப்படின்றதே நான் ரத்து பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எப்படி அதே மாதிரி முறைகேடு நடந்ததுனால ரத்து செய்யலாமா இல்ல ரீடெஸ்ட் வைக்கலாமா அப்படின்னு நாராயணன் திருப்பதி கேட்டிருக்காரு. இப்ப இதற்கு யாரை பொறுப்பாக்குவது, இதான் என்னுடைய கேள்வி. ஏன்னா நீட் தேர்வுக்கு வந்து மத்திய அரசாங்கம் பொறுப்புன்னு சொல்லிட்டாங்க புள்ளி கூட்டணியில எல்லாரும். இது பிளஸ் டூ தேர்வு அப்படின்றது முழுக்க முழுக்க மாநில அரசாங்கம் நடத்துகின்ற ஒரு தேர்வு, அரசு கல்வித்துறை நடத்துகின்ற தேர்வு. இதுக்கு யாரை பொறுப்பாக்குவது? இதுவும் வந்து தனிநபர்கள் அவங்க வந்து நிறைய மார்க் வாங்கணுன்றதுக்காக ஏதோ பண்ணிட்டாங்க, அதை பெருசாக்க கூடாது அப்படின்னு யாராவது ஏதாவது விளக்கம் கொடுப்பாங்களா? சரி, அடுத்தது இங்க வாங்க. மோசடி கல்லூரிகள் மீது கருணை கூடாது, முறைகேட்டில் ஈடுபட்ட பொறியியல் கல்லூரிகள் மீது கருணை காட்டக்கூடாது, அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தரை தொலைபேசியில் அழைத்து ஆளுநர் கண்டிப்பு. அதாவது கிட்டத்தட்ட இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து கல்லூரிகளுக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறதா இன்னைக்கு ஒரு செய்தி பார்த்தாங்க. அதான் நமக்கு தெரியுமே, ஒரே பேராசிரியர் அவர் வந்து பல கல்லூரிகள்ல இருக்கிறதா, அதாவது அது ஒரு ரெக்யர்மெண்ட் இருக்குதுங்க, இந்த மாதிரி ஃபேக்கல்ட்டி இருந்தாதான் ரெக்கக்னிஷன் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக வந்து ஒருத்தரே பல கல்லூரிகள், ஒருத்தர் வந்து அதிகபட்சமா பதினோரு கல்லூரிகள்ல வேலை செய்வதாக காட்டப்பட்டுள்ளதாக சொல்றாங்க. அதுக்கு வந்து நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க. இதுல இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு கல்லூரி அப்படின்னா என்னங்க, தமிழ்நாட்டுல ஒரு ஐநூறு இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குமா? கிட்டத்தட்ட சிக்ஸ்டி பர்சன்ட் ஆயிரும் போல இது. அப்போ இந்த கல்லூரிகள்ல படிக்கின்ற மாணவர்களது எதிர்காலம் என்ன?
ஏன்னா பதினோரு கல்லூரி, பத்து கல்லூரி, எட்டு கல்லூரி, ரெண்டு கல்லூரி வச்சுக்கோங்க. ரெண்டு காலேஜ்ல ஒருத்தர் ஒர்க் பண்றதா காமிச்சிருந்தாலே எப்படிங்க அவரால் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு கிளாஸ் எடுத்திருக்க முடியும்? அப்போ அந்த சப்ஜெக்ட்ல இருக்க பசங்கள்லாம் என்ன ஆவாங்க? அப்புறம் வேலை கிடைக்கல வேலை கிடைக்கல அப்படின்னா எம்ப்ளாயபிலிட்டி இல்லைன்னா இதான் காரணம். அறப்போர் இயக்கம் வந்து இந்த விஷயத்தை தோண்டி துருவி எடுத்து வெளில கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் அந்த பல்கலைக்கழகத்தின் கையில இருக்கின்ற விஷயம். இவங்க ஏதோ ரகசியமா nought nought seven James Bond மாதிரி எங்கேயும் போயிட்டு கண்டுபிடிச்சிட்டு வரலங்க. எல்லாமே ரெக்கார்ட்ல இருக்க விஷயங்கள். இத கவனிக்காதது யார் பொறுப்பு? அது எப்படி வெறும் யூனிவர்சிட்டியில இருக்க அதிகாரிகள் பொறுப்பு, இல்ல வந்து கீழ்மட்டத்துல இருக்க ஒரு கிளார்க் பொறுப்பு அப்படின்னு சொல்லிடுறதா, இல்ல அரசாங்கம் பொறுப்பு, இல்ல துணைவேந்தர் பொறுப்பு அப்படின்னு அவங்கள குறை சொல்றதா? இப்ப நீ கவர்னர் இருந்திருக்கார், அவர் சொல்லியிருக்காரு இதுல கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு. இப்போ அந்த கல்லூரிகளுக்கெல்லாம் ஷோகாஸ் நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க. இது ஒரு வாரத்துக்குள்ள நீங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும். அப்படி கொடுக்கல அப்படின்ற பட்சத்துல you have no explanation அப்படின்னு நாங்க எடுத்துப்போம். அது மட்டும் இல்ல, அவங்களுடைய அந்த ரெக்கக்னிஷன், ஏன்னா இந்த ப்ரொஃபசர்ஸ் இந்த மாதிரி ஃபேக்கல்ட்டி இதை வச்சுதானே அந்த கிரைட்டீரியால ரெக்கக்னிஷன் கொடுக்குறாங்க. அப்போ அதை ஏன் ஏன் ரத்து செய்யக்கூடாது அப்படின்னு அந்த ஷோகாஸ் நோட்டீஸ்ல கேட்டிருக்கிறதா செய்தி கூறுகின்றது. இதுக்கும் யாரை பொறுப்பாக்குவது அப்படின்னு பொறுப்பான பதவியில் இருக்கும் சில பேர் சொன்னாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆல் சடன் ஒரு விஷயம் கவனிக்கணும் நண்பர்களே, இதுல வந்து எந்தெந்த கொலைகளுக்கு அரசை பொறுப்பாக்கலாம், வன்முறைக்கும் அரசாங்கத்துக்கும் தொடர்பு இருக்கின்றதா, அதுக்கப்புறம் என்ன மாதிரியான குற்றச் செயல்கள், ஊழல்கள், மோசடிகள் இதுக்கெல்லாம் வந்து அரசை குறை சொல்லலாம் அப்படின்றதெல்லாம் அப்படியே ஒதுக்கி வச்சிருங்க. யாரை எதுக்கு பொறுப்பாக்குறது அப்படின்னு நம்ம தலையை உடைச்சிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நாம பொறுப்பா நடந்துக்கணும் அப்படின்னா, அதுவும் தினம் கூட இல்லை, அட்லீஸ்ட் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை பொறுப்பா நடந்துக்கினாலே எல்லாம் பொறுப்பா நடக்கும். அந்த பொறுப்பு இல்லை அப்படின்னு சொன்னா அதுதான் பொறுப்பு துறப்பு. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.